அம்மா அம்மா, மாசம் மாசம் சம்பாதிக்கிற இந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கறதே போதுமா? நம்மளுக்கு எப்பவுமா அல்லாஹ் சொந்த வீடு கொடுப்பான்?
இன்ஷா அல்லாஹ். ஓ, நமக்கு சொந்த வீடு வேணும்னு நீ நினைக்கிறியாமா?
ஆமா அம்மா.
சரிம்மா, அப்ப இன்ஷா அல்லாஹ் இந்த துன்யால நமக்கு சொந்த வீடு கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியலம்மா. நமக்கு இன்ஷா அல்லாஹ் ஆகிரத்துல சொந்த வீடு வாங்குறதுக்கு நான் உனக்கு ஒரு அமல் சொல்றேன், அதை மட்டும் நீ கேட்டு செய்றியாம்மா?
என்னம்மா சொல்றீங்க? ஆகிரத்துல நம்மளுக்கு வீடு இருக்கா?
ஆமாம்மா, அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா இருக்குமா.
என்ன அமலுமா அது? சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன்.
அதுவாம்மா, ஒண்ணும் இல்லம்மா, நம்ம 5 வேளை தொழுறோம் இல்லையாம்மா, ஃபர்லான தொழுகை மட்டும் நம்ம தொழுவ கூடாதுமா. அது கூட முன் சுன்னத்தும் பின் சுன்னத்தும் நம்ம 5 வேளைக்கு உண்டான பின் சுன்னத்து முன் சுன்னத்து எல்லாமே தொழுதோம்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஆகிரத்துல அல்லாஹ் நமக்கு ஒரு மாளிகை அமைச்சு தராமா.
ஆனா எத்தனை சுன்னத்துமா ஓதணும்? நிறைய சுன்னத்து இருக்கு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த 5 வேளை தொழுகைக்கு முன்னாடியும் பின்னாடியும் வர சுன்னத்தான தொழுகை 12 சுன்னத்துமா ஒரு நாளைக்கு. இந்த 12 சுன்னத்துகளை யார் வந்து கடமையா தொழுறாங்களோ இன்ஷா அல்லாஹ் ஆகிரத்துல ஒரு மாளிகையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றாமா.
அல்ஹம்துலில்லாஹ், இனிமே ஃபரல் தொழுகை இல்லாம சுன்னத்தான தொழுகையும் சேர்த்து தொழுதுடுறேம்மா இன்ஷா அல்லாஹ்.